சார் வணக்கம் சார். சார், இப்ப திமுகவில் இணைஞ்சிருக்கீங்க முதல்வர் முன்னிலையில. திமுகவுக்கு நேர் எதிராக திமுகவை எதிர்த்து பிறந்த இயக்கம் தான் அதிமுகன்னு பார்க்கும்பொழுது, வாழ்நாள் முழு முழுக்க உயிர் நாடியா திமுக எதிர்ப்பே உயிர் நாடியா வச்சிட்டு இருந்த அதிமுகவில இருந்து வெளியே வர்றவங்க அல்லது வெளியேற்றப்படுறவங்க ஒரு ச நேரா திமுகவில் போய் இணையற போக்கு நம்ம எப்படி சார் பார்க்கலாம்?
அதிமுகவுக்கு திமுக நேர் எதிர் இயக்கம் என்பது ஏற்புடையதல்ல.
ம்.
அது நேர் எதிர் இயக்கம் அல்ல, அது நேர் மதர் இயக்கம்.
ஓகே.
அதிமுக அதிமுக பிறந்தது பிறந்தது திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்துதான்.
ம்.
திராவிட கழகத்திலிருந்து திராவிட முன்னேற்ற கழகம் பிறந்தது.
ம்.
திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து அதிமுக பிறந்தது. அன்று பிறந்த இந்த பிளவு ஏற்படுகிற போதே அதனை ஒற்றுமைப்படுத்துவதற்கான அனைத்து முயற்சிகளையும் அப்பொழுதே பல நல்ல உள்ளங்கள் உள்ளங்கள் மேற்கொண்டார்கள். கலைஞரும் புரட்சித் தலைவரும் ஒன்று சேர வேண்டும், திராவிட இயக்கம் பிளவுபட்டு விடக்கூடாது என்கின்ற எண்ணத்துல அன்றைக்கு பாண்டிச்சேரி முதலமைச்சராக இருந்த பரூக் மராக்காயர் தொடங்கி அதற்கு பிறகு பீகாருடைய முதலமைச்சராக இருந்த பிஜு பட்நாயக் வரை இந்த முயற்சி மேற்கொண்டாங்க.
ம்.
ஆனால் அன்றைக்கு பல சூழ்ச்சிகள் ஒன்றிணைவதை தடுத்து விட்டன.
ஓகேங்க சார்.
ஆனால் இன்றைக்கு அதற்கான நேரம் கூடி வந்ததாகத்தான் நான் கருதுகிறேன்.
ம்.
எடப்பாடியை விட ஒரு தீய சக்தி யாரும் இல்லை என்கின்ற நிலையை அதிமுகவில் இருப்பவர்கள் உணர்கிறார்கள்.
ம்.
அனைத்து இந்திய அண்ணா திமுக தன் தனித்தன்மையை எப்பொழுது இழந்தது என்று சொன்னால், புரட்சித் தலைவர் உருவாக்கிய கட்சியினுடைய விதிகளை அவர் மாற்றிய போதே அந்த அதிமுக தன் இயல்பிலிருந்து தன்னை உருக்குலைத்து விட்டது.
ம்.
அதிமுகவினுடைய பிரத்யோக பெருமையே என்னன்னு கேட்டா, அதிமுகவின் தலைமையை ஒரு தொண்டன் தீர்மானிப்பார்.
ஓகே.
இன்னொன்று, ஒரு தொண்டன் கூட தலைமைக்கு போட்டியிட முடியும் என்கின்ற உரிமை.
ம். தொண்டர்களா சேர்ந்து முடிவெடுக்கிறது. ம்.
ஆமா, இந்த அடிப்படை சாராம்சமே அகற்றப்பட்டு தனக்கு ஏற்றார் போல் சட்டை நிறத்திற்கு பொத்தான் பொருத்துவது போல தனக்கு தனக்கு ஏற்றார் போல் சட்ட கட்சியினுடைய சட்ட விதிகளை எடப்பாடி மாற்றினார். அப்பொழுதே கட்சி அதிமுக தன் இயல்பிலிருந்து மாறிவிட்டது. அதற்கு பிறகு இப்பொழுது அதிமுக பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு கிளை பிரிவு போல, அது ஒரு விஸ்வ இந்து பரிஷத் ஆஹ் போன்ற ஒரு துணை அமைப்பு போல அதிமுக மாற்றப்பட்டிருக்கிறது.
ஓகே.
இன்றைக்கு அவர்களுக்கு பிரச்சனை என்று சொன்னால் இங்கிருந்து டெல்லிக்கு சென்று முறையிடுகிறார்கள்.
ம்.
இவர்கள் மீது டெல்லியில் இருப்பவர்களுக்கு கோபம் என்று கோபம் வந்தால் அங்கிருந்து ஒரு பிணை அழைப்பானை அனுப்பி சமன் அனுப்பி இவர்களை வரவழைத்து பேசுகிறார்கள்.
ஓகே.
தமிழ் தமிழ்நாட்டிலே முப்பத்தோரு வருடங்கள் ஆட்சி செய்த அதிமுகவினுடைய பரிதாப நிலை இதுதான்.
ஓ.
ஒற்றை இலக்கத்தை கூட தா தாண்டாத பாரதிய ஜனதா கட்சி முப்பத்தோரு வருடங்கள் ஆட்சி செய்த கட்சியை அடிமைப்படுத்தி பிணை கைதியாக்கி வைத்திருக்கிறது.
ம்.
அதனால இந்த நிலையில்தான் அனைத்து இந்திய அண்ணா திமுகவுடைய மனசாட்சி உள்ளவர்கள், ஜனநாயகத்தை விரும்பக்கூடிய சக்திகள் அனைவரும் தாய் இயக்கமான திராவிட முன்னேற்ற கழகத்தை நோக்கி நகர்கிறார் என்று சொன்னால் அதற்கு முக்கியமான காரணம் இன்றைக்கு இருக்கக்கூடிய தளபதி, தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஒரு தாயுள்ளத்தோடு வர வரக்கூடியவர்களை எல்லாம் அரவணைக்கிறார்.
ம். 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 ஓ.
ஏற்கனவே இங்கிருந்து போனவர்களை எல்லாம் மாற்றாந்தாய் மனப்பான்மையோடோ அல்லது எதிர் இயக்கம் என்று அவர்கள் பார்த்ததே கிடையாது.
ம்.
அங்கிருந்து சென்றவர்கள் யா அத்தனை பேரும் உயர்ந்த இடத்தில் உழைப்பவர்கள். திராவிட முன்னேற்ற கழகத்திலே உண்மையாக நேர்மையாக இருந்து உழைத்தவர்கள் அத்தனை பேருக்கும் உயரிய அங்கீகாரத்தை திராவிட முன்னேற்ற கழக தலைவரும் திமுகவும் தந்திருக்கிறது. ஆக பாரபட்சம் பார்க்கவில்லை, பகை இயக்கம் என்று பார்க்கவில்லை, சகோதர இயக்கம் என்று பார்க்கிறார்.
ஓகே.
இன்னும் சொல்ல போனால் இவ்வளவு காலத்தில் கூட பாஜகவிடம் எச்சரிக்கையாக இருங்கள், அதிமுக அழிந்துவிடக்கூடாது என்கின்ற ஒரு கரிசனத்தோடு அதிமுகவுக்கு பல ஆலோசனை கூட திராவிட முன்னேற்ற கழகம் சொன்னது, கொடுத்தது.
ம். ம்.
ஆனால் அதையெல்லாம் பின்பற்றுகிற அளவில் அதிமுகவில் இருப்பவர்களுக்கு முதுகெலும்பும் மூளையும் இல்லை.
சார், இங்க ஒரு கேள்விங்க சார். இப்போ வழக்கமா அரசியல்ல கட்சி மாறுறதுன்றது ஒவ்வொருத்தவங்களுடைய அந்த கொள்கை பிடிப்பு அல்லது சூழலை பொறுத்து அது மாறுது. அதை நம்ம குற்றம் சொல்ல முடியாது. அப்படி பார்க்கும் பொழுது ஏவாவேலு, சேகர் பாபு, ரகுபதி இந்த மாதிரி ஒரு பட்டியல் வந்து அதிமுகவுல இருந்து திமுகவுக்கு போனவங்களோட பட்டியல் நீளுது. அதுல கடைசியா பெரிய பேசு பொருளா இருந்தது செந்தில் பாலாஜி அவர்கள். இப்போ சமீப மாதங்கள்ல அன்வர் ராஜா போறாரு, மைத்ரேயன் போறாரு, இந்த மாதிரி அதற்கு தொடர்ச்சியா தொண்டைமான், அது இப்போ சமீபத்துல நீங்க அப்படின்னு சொல்லும் போது, அப்போ தமிழக அரசியல்ல புதுசா வந்திருக்கிற தவெக ஒரு ஆப்ஷனா அதிமுக தலைவர்கள் பார்க்கலீங்களா மாற்றா?
இல்ல, ஒரு திராவிட இயக்கத்தில் நீண்ட காலம் நெடிய நெடுங்காலம் பயணித்தவர்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் தான் அதிமுகவுக்கு மாற்றம், அதாவது தாய்மை இயக்கமாக, சகோதர இயக்கமாக.
ம்.
நான் சொன்னது போலத்தான் எடப்பாடியினுடைய அபகரிப்பு அரசியலால் வெளியேறக்கூடியவர்களுக்கு சரணாலயமே அண்ணா அறிவாலயம் தான்.
ம். ம்.
இயல்பை மாற்றிக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. ஏறத்தாழ திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் அதிமுகவுக்கும் பொருத்தமான ஒரே கொள்கைகள் தானே.
ஓகே.
இன்னொன்று, ஒரு எழுபத்தைந்து வருட பாரம்பரியமிக்க ஒரு இயக்கம், ஒரு பவள விழா கண்ட கட்சி.
ம்.
அந்த இயக்கத்தில் அரசியல் என்றால் என்ன, கொள்கை என்றால் என்ன, ஒரு அரசியல் எப்படி நடத்தப்பட வேண்டும் என்கின்ற அத்தனை அம்சங்களும் ஏறத்தாழ அதிமுகவினுடைய ஒரு குறை நீக்கப்பட்ட முழுமை பெற்ற ஒரு இயக்கமாக திமுக இருக்கிறது.
ம். ம்.
ஆனால் புதிதாக பிறந்திருக்கக்கூடிய நீங்க விஜயனுடைய தமிழக வெற்றி கழகத்தை அப்படி நம்ம கண்கொண்டு பார்க்க முடியாது.
ம்.
அதனாலதான் எல்லோருமே அதிமுகவில் இருப்பவர்கள் திமுகவுக்கு செல்கிறார்கள் தவிர இன்று வரை ஒருவர் கூட இப்ப ஒரே ஒருவர் கூட எனக்கு தெரிய அனைத்து இந்திய அண்ணா திமுகவினுடைய குறிப்பாக திராவிட இயக்க கொள்கைகளை இல்ல, அவர் வந்து திராவிட இயக்கத்திலிருந்து வந்தான்னு சொல்ல முடியாது.
நிர்மல் குமார் மட்டும் போயிருந்தாரு, சிடி
அவர் வந்து பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து இங்க வந்தாரு.
ஆமா, பாஜகல இருந்து வந்தார். ம்.
அதுக்கு முன்னாடி அமமுக இருந்தாரு.
கண்டிப்பா கண்டிப்பா. ம்.
அனைத்து இந்திய அண்ணா திமுகவோட வந்து நீண்ட காலம் பயணித்தவர் அல்ல.
இப்போ நீங்க திமுகவுல சேரும்போது முதல்வர் அவர்கள் என்ன சொன்னாரு, என்ன சொல்லி வரவேற்றாருன்னு பகிர்ந்துக்க முடியுமா?
இருகரம் கூட்டி உண்மையாகவே ஒரு மனக்கூச்சம், ஒரு ஒரு வருத்தம், ஒரு கவலையோடு தான் நான் போனேன்.
ம்.
நம்ம நாம எப்படி எடுத்துக்கொள்வார்களோ என்றெல்லாம்.
ம்.
உண்மையாகவே சொல்கிறேன், நான் புரட்சித் தலைவி அம்மா அவர்களை சந்தித்த போது ஆஹ் எந்த மனநிலையில் போனனோ அந்த மனநிலையை விட இன்னும் இன்னும் அவர் என்னை அரவணைத்த விதமும், என்னை பாராட்டிய விதமும், எனக்கு அவர் கூடிய கூறிய சில அறிவுரைகளும்,
ம். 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 ம்.
நான் பிரமித்து போனேன், சிலிர்த்து போனேன். உண்மையாகவே ஒரு ஆணுருவில் வாழக்கூடிய ஒரு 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 தாயுமானவராகத்தான் நான் அவரை பார்க்கிறேன்.